கதை போமா, கதை போமா.
வாழ்க வளமுடன்பா. கமலம்மா பேசுகிறேன்ப்பா. இந்த ஆழியார் வேத மகர்ஷி சொல்லியிருக்காரு, நமக்கு அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வசப்படுதல்ங்கிற முக்கியமான ஒரு தலைப்பில் ஒவ்வொருத்தரும் கதை சொல்லணும், அதனால் என்ன விளைவு வரும்னு சொல்லியிருக்காரு. இது அறியாமை இருக்கக்கூடாது, அலட்சியம் பண்ணக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, இதெல்லாம் இருக்கணும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக நான் ஏற்கனவே அறியாமைக்கு ஒரு கதை சொல்லியிருக்கேன், அலட்சியத்துக்குனால் ஏற்பட்ட விளைவுகள் சொல்லியிருக்கேன். இப்போ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது சொல்லியிருக்கேன். உணர்ச்சி வசப்படுறதுன்னா, ரெண்டு பேர் நம்ம பேசும்போது ஒருத்தருடைய பேச்சு தன்னை ஏதோ பாதிக்கிற மாதிரி இருந்தால் இவருக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுவார், மோசமாக பேசிடுவார், இல்லைன்னா ஏசிடுவார், தீய வார்த்தைகளை உபயோகிப்பார். அப்போ மற்றவங்களை புண்படுத்தும். இப்போ எப்படின்னா, ஒரு துளி விஷம் வந்து குடத்தில் இருந்ததுன்னா அந்த குடத்துடைய பால் பூரா வீணாக போயிடும், விஷந்தமாக ஆகிடும். ரெண்டாவது, ஒரு கண்ணாடி உடஞ்சிச்சின்னா அது கீறல் விழுந்திருக்கும். கீறல் விழுந்தோடனே அந்த கீறல் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, சின்ன ஒரு பேச்சால் பிரிஞ்சு போனாங்கன்னா அந்த கண்ணாடி எப்படி உடஞ்சிச்சோ அதனுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு கண்ணாடி கீறல் தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது கொஞ்சம் அமைதி காக்கணும். ஒருத்தர் பேசும்போது யோசனை பண்ணி அழகாக பதில் சொன்னால் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன்ப்பா. இது ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் வந்து விஜயும் கிருஷ்ணனும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப நல்ல பேர் தான், அவ்வளோ பிரியமாக இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. சண்டை வரவும் அந்த அமைதியாக இருக்கிற பையன் இருந்தான், கொஞ்சம் படபடப்பாக பேசுகிறவன் வந்து ரொம்ப மோசமாக அந்த அமைதியாக இருக்கிற பையனை வஞ்சி விட்டார். உடனே அவன் அமைதியாக இருக்கிற பையனுக்கு அவன் ரொம்ப பேசும்போது தாங்க முடியல, அதுக்கு பதிலும் சொல்ல தெரியல அவனுக்கு. அதனால் போய் அவங்க அப்பாட்ட போய் இந்த மாதிரி என்னைய பூரா ஏசி விட்டுட்டான், எனக்கு கஷ்டமாக இருக்குது, மோசமான வார்த்தையில் வஞ்சிட்டாருப்பா அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா போய், அவரும் அமைதியானவர் தான், அவர் மெல்ல போய் அந்த படபடப்பாக பேசுகிற பையனோட அப்பாட்ட பேசிடுறார். அவர் ரொம்ப கோவப்பட்டு, இல்லை உன் பிள்ளை அப்படி பேசுச்சுன்னு சொல்லி அவர் பதில் பேச ரெண்டு பேருக்கும் ரொம்ப சண்டை அப்கூடி போயிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. பிறகு ஒருத்தருக்கு பிறகு அந்த கோபம் தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. மேலும் அந்த எப்போ பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை மூடிட்டு இருந்தது. பிறகு அடிச்சுக்கிட்டாங்க. அடிக்கவும் போலீஸ்கிட்ட போனாங்க, பிறகு கோர்ட்டுக்கு போனாங்க, ஜெயிலுக்கு போனாங்க. கொஞ்ச நாள் அந்த ஜெயிலில் வாசம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த சிறு உணர்ச்சிப்பட்டு பேசுனது வந்து எவ்வளோ தூரம் பாதிக்க தெரியுமாப்பா?
அதனால் எப்போவுமே இப்போ உணர்ச்சி வசப்பட்டு தீய வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. கொஞ்சம் பேசுனவங்களை கேட்டுட்டு ஆராய்ஞ்சு தான் பதில் சொல்லணும். அதாவது அந்த ஒரு துளி விஷம் குடம்பால் விழுந்தது பார்த்தியாப்பா, அது மாதிரி ஒரு நல்ல ரெண்டு பேருடைய குடும்பத்தில் இருந்து ஒரு சின்ன பிள்ளை ஒரு பேசுனதுனால ரெண்டு பேரும் அடித்து சண்டை போட்டுக்கிட்டு கடைசியில் போச்சுலப்பா. அதனால் எப்போவுமே நல்ல ஒரு சூழ்நிலை உண்டாக்கிக்கிறணும். நம்மளே அவன் நன்மையாக தீமையாக பேசினா கூட நம்ம எந்த வார்த்தையை பேசலாம், பதிலுக்கு பேசலாம். அவன் பேசினாலும் இன்னொருத்தர் தீமையாக பேசினா கூட இதுக்கு பதில் எவ்வளோ அழகாக சொல்லணும் அப்படி சொல்லி தன்னைத்தானே ஒரு தெரிஞ்சு யோசனை பண்ணி பேசினா நல்லது. அதே மாதிரி அவன் பேசுகிறவனு வைரவனு யோசனை பண்ணி வஞ்சா என்ன நிலமை வரும்னு கொஞ்சம் உள்ளே யோசிக்கணும் மனசுக்குள்ளே. இப்படி நம்ம பேசிட்டா என்ன ஆகும் அப்படி முன் யோசனை, ஒரு முதல்லையே எச்சரிக்கையாக இருந்துக்கிறது, ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது. இது இருந்தால் நமக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு கெட்டுப்போச்சு, ரெண்டு குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை ஆகிப்போச்சு, அப்புறம் சண்டை சச்சரவு அபராதம், கடைசியில் ஜெயிலு போலீஸு இந்த மாதிரி போயிடுச்சுப்பா. அதனால் எப்போவுமே நல்ல இதுனா இது இதே இதில் மட்டும் இல்லை, இதே மாதிரி பல வழிகளில் பிஸ்னஸ்லேயோ அல்லது வேறு வேறு வழிகளில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க சண்டை போட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையே சில பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி நடந்துக்கிறோம்ப்பா. அதனால் எப்போவுமே தீய வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. கோபத்தினால் வர்ற சொல் வந்து நம்ம வாய் பேசிட்டோம் பிறகு அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பேசிட்டா மற்றவங்களை பாதித்தது பாதித்தது தான். அதனால் நமக்கும் தீமை அவனுக்கும் தீமை ஆயிரும், குடும்பத்துலேயும் பெருசாக சண்டையாக வந்துருப்பா, அது பெருசாக போயிரும்ப்பா. அதனால் உணர்ச்சி வசப்பட்டாலும் கொஞ்சம் அமைதியாக அழகான வார்த்தையால் அதை சமாளித்தா எல்லோரும் நல்லா இருக்கலாம்ப்பா. வாழ்க வளமுடன்.
கதை போமா, கதை போமா.